ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக மிக சிறப்பான வழிபாட்டு நாளாக சொல்லப்படுவது தான் இந்த ஆடி மாத கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆண்டு ஆடி கிருத்திகை ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரவிருக்கும் இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு வேல் மாறல் பாராயணம் செய்யும் பொழுது இந்த ஒரு 4 வரிகளை அன்னைக்கு சொன்னாலே போதும், நம்ம எடுத்த காரியம் நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்க செய்வார் எம்பெருமான் முருகப்பெருமான் அப்படிங்கிறத நம்பிக்கையோட நம்பி அதை சொல்லும் பொழுது அதற்கான பலன் ரெட்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்பவே விசேஷமான ஒரு நாளாக சொல்லப்பட்டிருக்கு. எப்போவுமே பார்த்தோன்னா மாதத்திற்கு ஒரு முறை தான் அந்த கார்த்திகை நட்சத்திரம் வரும். ஆனால் இந்த ஆண்டு ரொம்பவே விசேஷமான ஆடி மாதத்தில் 2 கார்த்திகை நட்சத்திரங்கள் வருது. அதாவது ஆடி மாத 4ஆம் தேதி ஜூலை 20ஆம் தேதியும் ஆடி 31ஆம் தேதியான ஆகஸ்ட் 16 அப்படிங்கிற 2 நாட்களும் கார்த்திகை நட்சத்திரம் வருது அப்படின்னும், இதை ஆடி கிருத்திகையா இந்த 2 நாளையுமே நம்ம எடுத்துக்கிட்டு ஜூலை 20ஆம் தேதி வரக்கூடிய ஆடி கிருத்திகையும் வழிபாடு செஞ்சிட்டோம். அதே போல் ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆடி மாத கடைசி நாளாக சொல்லப்படும் 31ஆம் தேதி சனிக்கிழமையில் வர இருக்கும் இந்த ஆடி கிருத்திகை நட்சத்திரமும் முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்வதற்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக சொல்லப்பட்டிருக்கு. திருத்தணி, திருச்செந்தூர், பழனி இந்த தலங்களில் உள்ள முருகன் கோவிலில் ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆடி கிருத்திகை ரொம்பவே கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆடி மாதத்தின் நிறைவு நாளில் வரும் கார்த்திகை சனிக்கிழமையும் தேய்பிறை அஷ்டமியும் இணைந்த நாளில் வருது. அது மட்டுமல்ல, கிருஷ்ண பகவான் அவதரித்த கோகுலாஷ்டமியும் சேர்ந்த ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் சொல்லப்பட்டிருக்கு. முருகப்பெருமான், பெருமாள், பைரவர், சனி பகவான் ஆகிய தெய்வங்களின் அருளை பெறுவதற்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற நாளாகவே இந்த நாள் இருக்கு. இந்த நாளில் முருகப்பெருமானை நினைத்து வேல் மாறல் பாராயணம் செய்பவர்கள் தாராளமாக இந்த ஒரு 4 வரிகளை மட்டும் அன்னைக்கு சொன்னாலே போதும். நம்ம எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும், நாம் நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி வைப்பார் எம்பெருமான் முருகப்பெருமான் அப்படிங்கிறது 100% உண்மை. வேல் மாறல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று. வேல் மாறல் மகா மந்திரம், மிக மிக அற்புதமான பலனை பெற்றுத்தரும் முருகனுடைய மந்திரம் அப்படின்னே சொல்லலாம்.
முருகப்பெருமானின் அருளை மிக மிக வேகமாக நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரம்தான் வேல் மாறல் மந்திரம் அப்படிங்கிறது உண்மை. முருகப்பெருமானிடம் என்ன வேண்டுதல் வைத்து இந்த பாடலை தொடர்ந்து தினமுமே படிக்க வேண்டும். தொடர்ந்து 48 நாட்கள் படித்தோன்னா 48 நாட்கள் முடிவதற்குள் நம்ம வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னும், இதை படிக்க துவங்கிய 10 நாள்லையே நம்ம வேண்டுதல் கோரிக்கை சரியானது தானா அப்படிங்கிறதும் நம்ம செல்ல வேண்டிய சரியான பாதை எது அப்படிங்கிறதும் நமக்கு புரிய துவங்கிவிடும். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளால் இயற்றப்பட்ட வேல் மாறல் மகா மந்திரத்தை தொடர்ந்து ஒரு மண்டலம் சொல்லினோன்னா 48 நாட்கள் வீட்டில் முருகன் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து இந்த பதிகத்தை படிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. வீட்டில் வேல் இருந்தால் அதற்கு அபிஷேகம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து அதற்கு முன்பாக அமர்ந்து படிக்கலாம். மனபயம் நீங்கணும், மன நிம்மதி மன மகிழ்ச்சி கிடைக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கலாம். நம் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்கள் இந்த மந்திரத்தை தாராளமாக படிக்கலாம். அப்படி இந்த ஒரு 4 வரியை படிக்கும் பொழுது, அதுவும் ஆடி கிருத்திகை முருகப்பெருமானுக்குரிய அற்புதமான நாளாக சொல்லப்படும் அந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு இந்த ஒரு நாலே 4 வரிகளை நம்ம சொல்லும் பொழுது மிக சிறப்பான பலனை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் 100% உண்மை. நம்ம எடுத்த காரியம் நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி தருவார் எம்பெருமான் முருகப்பெருமான் அப்படிங்கிறது உண்மை. அந்த மந்திரம் 4 வரி மந்திரம், திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த ஒரு 4 வரிய ஆடி கிருத்திகை நாளான அன்று பாராயணம் செய்யும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. முருகப்பெருமானை நினைத்து நம்பிக்கையோட முருகப்பெருமானின் பரிபூரண அருள் நிறைந்திருக்கும் ஆடி கிருத்திகையில விரதம் இருந்து இந்த ஒரு மந்திரத்தை நம்ம பாராயணம் செய்யும் பொழுது நிச்சயமாக அருளாசி நமக்கு கிடைக்கும் அப்படின்னும், ஆடி கிருத்திகைக்குரிய சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு இந்த பாராயணத்தை செய்யும் பொழுது மிக சிறப்பான பலனை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஆடி மாதத்தில் வரும் ரொம்ப ரொம்ப அற்புதமான விரத நாட்களில் ஒன்று தான் இந்த ஆடி கிருத்திகை. வழக்கமாக கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னாலே கருணை கடலான முருகப்பெருமானுக்கு உரிய நாளாக சொல்லப்பட்டிருக்கு. முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு பார்வதி தேவி வரமளித்து அவர்களுக்கு நட்சத்திரமாக இருக்கும் வரத்தை வழங்கிய திருநாளை தான் ஆடி கிருத்திகை நாளாக நம்ம கொண்டாடுறோம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஆடி கிருத்திகை அன்னைக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும், பூஜைகள் நடத்தப்படும் அப்படின்னும் கேட்டது அனைத்தையும் கொடுக்கும் அற்புதமான நாள் அப்படிங்கிறதுனால ஆடி கிருத்திகையை தவறவே விடக்கூடாத மிக மிக முக்கியமான நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு.
வழக்கமாக மற்ற எல்லா தெய்வங்களையும் மனமுருகி நம்ம அழைத்தாலும் என்னை காக்க உன்னை தவிர வேறு யாருமே இல்லை அப்படிங்கிற பாதத்தில் முழுவதுமாக சரணடைந்தாலே ஓடி வந்து அருள் செய்து விடுவார் அப்படிங்குவாங்க. ஆனால் தெய்வங்கள்லேயே ஒருவரின் அருளை பெற ரொம்ப ரொம்ப அதிகமாக சோதனைகளையும் துன்பங்களையும் நம்ம தாங்க வேண்டும் அப்படின்னா அது சிவபெருமானை தான் சொல்லுவாங்க. என்னதான் முறையிட்டாலும் உன்னுடைய கர்மாவிற்குரிய பலனை அனுபவித்தே ஆக வேண்டும் அப்படின்னு பல சோதனைகளையும் துன்பங்களையும் கொடுத்து இறுதியில் அருளையும் முக்தியையும் அருளக்கூடியவர் தான் சிவபெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படிப்பட்ட சிவபெருமானே எவர் ஒருவர் ஆடி கிருத்திகையில் விரதமிருந்து முருகனை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு நானே தேடி வந்து அருளை வழங்குவேன் அப்படின்னு உறுதி அளித்ததாக கந்த புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த ஆடி கிருத்திகையை தவற விடாமல் இந்த ஒரு 4 வரிய பாராயணம் செய்து முருகப்பெருமானின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஆடி கிருத்திகை அன்னைக்கு காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே எழுந்து குளித்து வீட்டில் ஆதித்ய ஹிருதயம் படிக்க வேண்டும் அப்படின்னும் ஆதித்ய ஹிருதயம் பாடலை போட்டு கேட்டு விரதத்தை துவங்கலாம். முடிந்தவர்கள் நாள் முழுவதுமே உண்ணாமல் இருக்கலாம். முடியாதவர்கள் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அன்று எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை கந்தசஷ்டி கவசம் பாடலை பாராயணம் செய்யலாம். அதே போல் இந்த வேல் மாறல் அந்த 4 வரிகளை பாராயணம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடிந்தவர்கள் முழுவதுமாக பாராயணம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பகல் 1 மணி முதல் 2 மணிக்குள்ளான நேரத்தில் வீட்டில் பூஜை அறையில் ஷட் கோணம் அப்படின்னும் 6 நட்சத்திரம் கொண்ட கோலத்தை வரைந்து அதில் சிவப்பு திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி 6 அகல் தீபங்கள் ஏற்ற வேண்டும் அப்படின்னும் அந்த 6 அகல் தீபத்திற்கு முன்பு உதிரி மல்லிப்பூக்கள் வாங்கி முருகப்பெருமானுக்கு எந்த மந்திரம் தெரிந்தாலும் அதை சொல்லி போட வேண்டும். 6 அகல் விளக்குகளிலும் முருகப்பெருமானே வந்து அமர்ந்திருப்பதாக நினைச்சுக்கிட்டு பூக்களை தூவி வழிபாடு செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனை காட்டி முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக என்ன நம்ம செய்கிறோமோ அதை வைத்து முருகனின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். நம் வேண்டுதல் அனைத்தையும் நிறைவேற்றுவார் முருகப்பெருமான் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வழிபாடை செய்து வேல்மாறல் பாராயணம் செய்து முருகனின் அருளோடு வெற்றியை அடைந்து சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.